ரஞ்சித்தை விளாசின ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா கேமை கேமா ஆடுங்க டிராமா குயின்ஸ்னு சொல்கிற பிக் பாஸ் பார்வையாளர்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான டாஸ்கில் வந்துட்டு ஏஞ்சல் கெட்டப்பில் இருக்கிறாங்க. இந்த நிலையில அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரஞ்சித்தை விளாசுறதை பார்த்த பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா கேம் ஆட சொன்னால் ட்ராமா போடாதீங்க லூசுங்களா அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் நேற்று பிக் பாஸ் வீட்டில் டெவில்களாக இருந்தவங்க இன்னைக்கு வெள்ளை நிற உடையில ஏஞ்சல்ஸாக வலம் வர்றாங்க. ஏஞ்சல் கிட்ட இருக்கிற தங்க நிற ஹார்ட்டை பெறணும் அப்படிங்கிறது தான் டெவில்ஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை. இந்த நிலையில தன்கிட்ட இருந்த கோல்டன் ஹார்ட்டை தூக்கி வீசிட்டு கிளம்புனாங்க ஜாக்லின். அதை பார்த்த சௌந்தர்யா ரஞ்சித்தை விளாசுனாங்க. ரஞ்சித் சார், நீங்கள் பண்ணது ரொம்ப பேடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட் வந்தது. கேவலமாக புடுங்கி வாங்கியிருக்கீங்க, கேமை கேமாக விளையாடுங்க சார், இந்த மாதிரி சௌந்தர்யா சொல்கிறாங்க. அதை கேட்ட பிக் பாஸ் பார்வையாளர்களும் முதல்ல நீங்கள் தான் சௌந்தர்யா கேமை கேமாக விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கிடையே ஜாக்லின் பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை நம்பவே நம்பாதீங்க, 60 நாளும் இந்த கேம் தாண்டா அவர் விளையாடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அழுது சத்தம் போடுறாங்க ஜாக்லின். உன்னை காயப்படுத்தினா நீ சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் பதில் கொடுத்தாரு. அப்பா மாதிரி பார்த்த ஒருத்தர் இப்படி பேசினா உள்ள குத்துது சார், இந்த மாதிரி ஜாக்லின் பார்த்தீங்கன்னா கத்துனாங்க. அதை பார்த்த ரஞ்சித்தோ இந்த புடிமா ஹாட்டு அப்படிங்கிற மாதிரி அதை தூக்கி போட்டுட்டு ரொம்ப சோகத்தோட போயிட்டாரு. அந்த ப்ரோமோ வீடியோவை பார்த்தவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேற்று டெவில் வேஷத்தில் இருந்தப்பவும் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் கேம் ஆடாம சீன் போட்டாங்க. இன்னைக்கு ஏஞ்சல்ஸா மாதிரியும் அதே செஞ்சா எப்படி? நேற்று டெவில்கள் பண்ணாத விஷயத்தையா ரஞ்சித் பண்ணிட்டாரு. டாஸ்க் கொடுத்தா அதை செய்யணும், அதை விட்டுட்டு அழுது கதறி சிம்பதி ஓட்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். ஜாக்லின் சௌந்தர்யாவால் கேம் ஆட முடியும், ஆனால் ஆடுறது கிடையாது. ஜாக்லின் சௌந்தர்யா இதுதான் உங்களுடைய கேரக்டர், நேற்று பண்ணது எல்லாமே நடிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க ரசிகர்கள். அதை பார்த்த ஜாக்லினோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்ஷிதா செஞ்சது எல்லாத்தையுமே மறந்துட்டு எங்க ஜாக்லினை போயிட்டு குறை சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சௌந்தர்யா நிஜமான ஏஞ்சல், அந்த செல்லத்தை போயிட்டு டிராமா குயின்னு சொல்ல எப்படிதான் உங்களுக்கு மனசு வருதோ அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் களத்தில் இறங்கி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனிவே ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரி அந்த பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர் குறித்து சொல்கிறத பார்க்குறோம். அண்ட் அதே போல் அவருடைய மனைவி பிரியாராமன் பார்த்தீங்கன்னா அவர் குறித்து நிறைய இன்டர்வியூஸ் எல்லாமே கொடுத்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரஞ்சித் மேலே இருந்த ஒரு நெகட்டிவான விமர்சனத்தை அவருடைய மனைவி கொடுத்த இன்டர்வியூஸாக இருக்கட்டும், இல்லை அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரஞ்சித் அவர்கள் நடந்து கொள்கிற விதமாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரஞ்சித் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதையை எல்லாருக்குமே ஏற்படுத்தி விட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் இப்போது ஜாக்லின் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது ரஞ்சித் மேலே ஏதோ ஒரு மிகப்பெரிய பிளேம் பண்ணுற மாதிரி தெரியுது. அவர் இதை டாஸ்க்குக்காக பண்ண, உங்களை நான் காயப்படுத்தினா நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அப்பா மாதிரி பார்த்த ஒருத்தர் இப்படி பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபுல் எபிசோட் பார்த்தா தான் நமக்கு தெரிய வரும். ஸோ எனிவே ரஞ்சித் அவர்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், ஜாக்லின் ரஞ்சித் அவர்கள் குறித்து கடுமையாக பேசுனது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.